ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்கிறது: கர்த்தர் தாவீதோடு கூட இருக்கிறார் என்றும் தன்னை விட்டு விலகி போனார் என்று சவுல் கண்டு தாவீதுக்கு பயந்து. ஒன்று சாமுவேல் பதினெட்டு பன்னிரண்டு. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, தேவ பிள்ளைகளாய் இருக்கிற நீங்களும் நானும் அறிந்திருக்க வேண்டிய ஒரு காரியம், தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிற நீங்களும் நானும் தேவனுடைய சித்தத்தின் பிரகாரம் அவர் நம்மோடு கூட இடைபடுகின்ற காரியங்களை நாம் புரிந்து கொண்டு அதன் வழியில் நாம் நடக்க வேண்டும். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், சவுல் ஒரு சிறிய கோத்திரத்தை சேர்ந்தவர். அதிலும் அவருடைய குடும்பம் மிகவும் சிறியது என்று அவர் சொல்லுகிறார். அப்படிப்பட்ட ஒரு சிறிய குடும்பத்திலிருந்து வந்த அந்த மனிதனை தேவன் உன்னதமான ஒரு நிலைக்கு, உயர்வான ஒரு நிலைக்கு கொண்டு சென்றார். ஆனால் சவுல் கர்த்தரோடு கூட இருப்பதற்கு மாறாக அவன் தேவனை விட்டு, தேவனுடைய திட்டத்தை விட்டு அவன் வேறே வழியில அவன் நடக்கிறதை நாம் வேதத்திலே படித்து அறிந்து கொள்ள முடியும். இந்த இடத்துல நம்ம பார்க்கிறோம், கர்த்தர் தாவீதோடு கூட இருக்கிறார் என்று தன்னை விட்டு விலகி போனார் என்று சவுல் கண்டு தாவீதுக்கு பயந்தார். இந்த இடத்துல ஒரு ராஜா, அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு ராஜா, ஒரு சாதாரண ஒரு மேய்ப்பனை பார்த்து பயப்படுகின்ற ஒரு நிலை. ஏன் இந்த நிலை வந்தது என்றால், கர்த்தர் அவனை விட்டு விலகி போய்விட்டார். அதாவது ஆவியானவர் அவனை விட்டு விலகி போய்விட்டார் என்ற ஒரு பயம். அதனால் அவர் என்ன பண்றாருன்னா தாவீதுக்கு பயப்படுகிறார். ஏன் கர்த்தர் விலகி போய்விட்டார் என்றால், சவுலுக்கு தாவீது மீது மிகவும் கசப்பு, பகை, வைராக்கியம் இவைகளெல்லாம் இருந்தது. எப்படியாவது தாவீதை கொன்றுவிட வேண்டும் என்று, தாவீதுக்கு எப்படியாவது நாம் இழிவான காரியத்தை செய்ய வேண்டும் என்று அவன் மீது பகையும் கசப்பையும் வைராக்கியத்தையும் கோபத்தையும் வைத்திருந்தார். அதனால தான் அவர் இரண்டு மூன்று முறை அவரை கொல்லுவதற்கு அவர் அநேக திட்டங்களை வகுத்தாலும் தேவன் அவைகளிலிருந்து அவனை பாதுகாத்தார். இதை எல்லாவற்றையும் அறிந்த தேவன், இவனுக்குள்ளாய் என்னுடைய சிந்தை, என்னுடைய காரியம் இல்லை என்பதை உணர்ந்த தேவன் சவுலை விட்டு பிரிந்து தாவீதோடு கூட கர்த்தர் இணைந்து கொண்டார். சவுலை விட்டு ஆவியானவர் வெளியே வந்து விட்டார் என்று வேத வசனம் நமக்கு காட்டி கொடுக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, ஆவியானவர் நம்மோடு கூட இருக்க வேண்டும் என்றால் ஆவியானவருடைய காரியம் நம்முடைய வாழ்க்கையில் காணப்பட வேண்டும். கர்த்தர் நம்மோடு கூட இருக்க வேண்டும் என்றால் கர்த்தருடைய ஆசீர்வாதம், கர்த்தருடைய கிருபை, இரக்கம், தயவு இவைகளெல்லாம் நமக்கு வேண்டும் என்றால் நாம் கர்த்தரோடு கூட இருக்க வேண்டும். ஒருவேளை கர்த்தருக்கு விருப்பமில்லாத காரியங்களை நாம் செய்து கொண்டு இருப்போமானால் தேவன் நம்மோடு கூட இருக்க மாட்டார் என்பதை இதன் மூலம் நாம் அறிந்து கொள்கிறோம். அதனால வருகின்ற நாட்களில், விசேஷமாக இந்த உபவாச நாட்களில் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை நாம் எடுத்து போட்டு தேவனுக்கு பிரியமான காரியங்களை செய்து ஆவியானவரை நாம் பெற்று இந்த உலகத்தில் எல்லா சூழ்நிலைகளிலும் ஜெயமாய் வாழ தேவன் நமக்கு உதவி செய்வார். கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் பரலோக தகப்பனே, நாங்கள் வாசித்து தியானித்த வேத வசனத்தின் பிரகாரம் ஆமாண்டவரே, சவுலுடைய எண்ணங்கள் ஆண்டவரே கசப்பு, பகை, அவனுக்குள் இருந்த ஆண்டவரே உமக்கு பிரியமில்லாத காரியத்தினால் அவருக்குள்ளாக நீர் இருக்க விருப்பமில்லாமல் ஆண்டவரே அவர்கிட்ட இருந்து ஆண்டவரே உம்முடைய அபிஷேகத்தையும் ஆண்டவரே நீர் அவருக்குள் இருந்து வெளியே வந்ததையும் நாங்கள் ஆண்டவரே படித்து தெரிந்து கொண்டோம். ஆமாண்டவரே, நாங்களும் அப்படி போல ஆண்டவரே இல்லாமல் ஆண்டவரே சவுலை போல நாங்கள் வாழாமல் ஆண்டவரே தாவீதை போல உமக்கு பிரியமான பிரியமான ஒரு மனிதனாய் வாழ்ந்து உம்முடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.